சரஸ்வதி ராமச்சந்திரன் வித்யாலயா மெட்ரிக் பள்ளியில் 34வது ஆண்டு விழா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. கோவை குனியமுத்தூர் இடையர்பாளையம் பகுதியில் உள்ள சரஸ்வதி ராமச்சந்திரன் வித்யாலயா பள்ளியில் 34ஆம் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக விஜய் டிவி புகழ் ராகவேந்திரன் கலந்து கொண்டார். பின்னர் மாணவ மாணவிகளிடத்தில் பேசுகையில், நீங்கள் படிக்கும் இந்த பள்ளியானது மிகவும் அற்புதமான பள்ளி. ஏனென்றால் இங்கு நன்கு பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் உங்களை அவர்களது சொந்த பிள்ளைகளைப் போன்று பாவித்து உங்களுக்கு கல்வி பயின்று கொடுக்கிறார்கள். அதேபோல விளையாட்டிலும் உங்களை ஊக்குவித்து உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கிறார்கள். ஆகையால் நீங்கள் நன்றாக படித்து உங்கள் பள்ளிக்கு பெருமை சேர்த்து கொடுக்க வேண்டும். அதேபோல பெற்றோர்கள் பள்ளி நிர்வாகத்துடன் இணைந்து மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றார். இவரை அடுத்து மற்றொரு சிறப்பு விருந்தினராக டாக்டர் ஸ்ரீ ஆர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். மேலும் மாணவ மாணவியர்களுக்கான விருதுகள் வழங்கப்பட்டன மற்றும் படிப்பில் சிறந்து விளங்கிய மாணவ செல்வங்களுக்கு கலாத்திலகம் விருது வழங்கப்பட்டது. இப்பள்ளியில் பிரம்மாண்டமான முறையில் அரங்கமே அதிரும் அளவிற்கு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் பள்ளி தாளாளர் ஆர். சந்தானகோபால், திருமதி சுனிதா சந்தானகோபால், அறங்காவலர்கள் ஆர். சுதர்சன், ஆர். ரவீந்திரன், திருமதி கீதா ரவீந்திரன், விஜயகிருஷ்ணா, திருமதி நிரஞ்சனி விஜயகிருஷ்ணா மற்றும் பள்ளியின் முதல்வர் கருணாநிதி, துணை முதல்வர் திருமதி யோகிதா மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
മിഴിനീർക്കണങ്ങൾ ഒരു പാട്ട് മൂളാം കാതിൽ ഈ കമ്മതരാം ഞാൻ ഈ നാട്ടുമാരത്തെ ഈ രാക്കിനാവിൻ കൂട്ടിൽ ചായും പൂനിലാവല്ലേ. പൂങ്കാറ്റ് വന്നീ പൂക്കൾ ചേർത്തു നെഞ്ചിൽ ചാരേ നീ പാതിരാ താരം നോക്കി നിന്നു വാനിൻ കോണിൽ ദീപനാളം പോലെ നീ കനവിലും കിനവിലും കതിരൊളിയായി. I love you, I love you, I love you, mummy. I love you, mummy.
அன்பிற்குரிய தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு அற்புதமான மாலை வேளையில் ஒரு அழகான நிகழ்ச்சியில உங்களை எல்லாம் சந்திப்பதுல மற்றற்ற மகிழ்ச்சி. ஓராண்டு ஈராண்டு விழாக்களை கொண்டாடுகிறவர்களே தலையில் ஒரு கிரீடத்தை ஒரு கணத்தை ஏற்றுக்கொள்கிற வேளையில 34 ஆண்டு காலமாக கல்வி பணியில் இருக்கிற SRV பள்ளியினுடைய தலைமை எந்த விதமான தலை கணத்தையும் தங்கள் தலையில் ஏற்றுக்கொள்ளல. அவ்வளவு அற்புதமாக வாஞ்சையோடு வரவேற்று இந்த விழாவிற்கு என்னை அழைத்திருக்கிறார்கள். அதுவும் மூத்தவர் மதிப்பிற்குரிய ஐயா வாயில் வரைக்கும் வந்து என்னை அழைத்து கொண்டு வந்து இந்த விழாவில் சிறப்பு சேர்த்தது உள்ளபடியே வாழ்நாளில் கடைசி நிமிடம் வரைக்கும் நினைவில் வைத்திருக்கிற ஒரு அற்புதமான ஒரு பாங்கு. அன்பிற்கினிய பள்ளியினுடைய முதல்வர் தொலைபேசியில் என்னிடத்தில் பேசியதிலிருந்து இப்போது வரைக்கும் நல்ல பணிவோடும் பண்போடும் என்னிடத்தில் பேசுகிறார். மாணவர்கள் மீது அதிக அளவில் அக்கறையோடு இருக்கிறார். பாரதி சொன்னது போல ஆலயங்கள் 16,000 அமைத்தாலும் அன்ன சத்திரம் 1000 கட்டினாலும் ஒரு ஏழைக்கு எழுத்தறிவித்தலில் தான் உண்மையான புண்ணியம் இருக்கிறது என்பது போல 34 ஆண்டுகளாக இந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற மாணவர்களினுடைய கல்வி பசியை போக்கிக் கொண்டிருக்கிற அற்புதமான சரஸ்வதி ராமச்சந்திரன் வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலை பள்ளியினுடைய 34வது ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதில் உள்ளபடியே மற்றற்ற மகிழ்ச்சி. எனக்கு சொந்த ஊர் காரைக்குடி. ஒவ்வொரு ஆண்டும் மறக்காம மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணத்துக்கு மதுரைக்கு போவேன். கள்ளழகர் வைகை ஆற்றுல இறங்குற வைபவத்துக்கு போவேன். இரண்டும் தான் மிகப்பெரிய திருவிழா, மிகப்பெரிய கொண்டாட்டம். இதை விட சிறப்பா விழா எடுக்க முடியுமா அப்படின்னு யோசித்த எனக்கு ஒரு பள்ளியினுடைய ஆண்டு விழாவை அதை விட பிரம்மாண்டமாக நடத்த முடியும் அப்படிங்கிறத நிரூபிச்சு காட்டியிருக்கிறாங்க. பெருந்திரளான மக்கள் கூட்டம் உட்காருவதற்கான அற்புதமான ஏற்பாடு, மிகச்சிறப்பான வண்ண ஒளி விளக்குகள், கலை நிகழ்ச்சிகளை நிகழ்த்துறதுக்கு மாணவர்கள் தயாரா இருக்கிறாங்க. கல்வியோடு சேர்த்து கலையையும் வழங்குகிற ஒரு அற்புதமான பள்ளியாக இந்த SRV பள்ளி அற்புதமாக இந்த இடையர்பாளையம் குனியமுத்தூர் பகுதியில மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கு. அடுத்து தமிழ்நாட்டின் பல பள்ளிக்கூடங்களுக்கு, கல்லூரிகளுக்கு பயணிக்கிற போது இந்த பள்ளியினுடைய பெயரை குறிப்பிட்டு ஒரு நல்ல செய்தியை சொல்லுவதற்கான அற்புதமான வாய்ப்பை இந்த பள்ளி எனக்கு தந்திருக்கிறது. என்னை அழைத்து போற்றி சிறப்பித்திருக்கிற இந்த பள்ளியினுடைய நிர்வாக குழு, மாணவ மாணவியர்கள், ஆசிரியர் பேராசிரியர் பெருமக்கள் அத்துணை பேருக்கும் என் பணிவின் நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நான் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு வெற்றியாளர் ராகவேந்திரன். நன்றி.
வணக்கம், நான் டாக்டர் ஆர்த்தி, மனநல டாக்டர். இந்த ஸ்கூல் ஆனுவல் டேக்கு என்னை இன்வைட் பண்ணதுக்கு முதல்ல இந்த ட்ரஸ்டீஸ்க்கும் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்க்கும் என்னோட நன்றி. அண்ட் இது 34th anniversary செலிப்ரேஷன்ல நானும் ஒரு பார்ட்டா இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி. அண்ட் இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய விஷயங்கள் இவங்க பண்றதும் நம்மளுக்கு தெரிஞ்சது. லைக் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மினிமல் ஸ்கூல் ஃபீஸ், நான் நிறைய பேருக்கு வந்து ஒரு ஃப்ரீ எஜுகேஷன்ஸ் கொடுக்கறதெல்லாம் இந்த காலத்துல ரொம்ப பெரிய விஷயம். ஸோ ஒரு குழந்தையோட வாழ்க்கையில ஸ்கூல் பருவம் வந்து ரொம்ப முக்கியமான பருவம். அந்த இதுல இவ்வளோ சோஷியல் சர்வீஸ் பண்ணி இந்த ஸ்டூடெண்ட்ஸை நெக்ஸ்ட் லெவல்ல கொண்டு போறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். நன்றி.